எல்லாத்துக்கும் வணக்கங்க. நம்ம பார்த்துருக்குது குண்டால் நேந்திரங்க. 3 மாதம் ஆச்சுங்க. அதாவது பார்த்தோன்னா ஒரு 1800 வாழைங்க. 3 விதமாக இருக்குங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா 3வது மாதங்க, ஒன்று 2வது மாதம், ஒன்று 3.5 மாதம் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குதுங்க. கலந்து போட்டிருக்காங்க. என்ன ரீசனுக்காக இந்த மாதிரி பண்ணிக்கிறாங்க. விலை பார்த்தா ஒவ்வொரு டைம் ஏறுது இறங்குதுங்க. பார்த்தா எல்லாம் முட்டு வலி ஒரே மாதிரி போடுறோம், ஆனால் விலை வந்து கம்மியாக இருக்குது, ஒரு டைம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி பிரித்து போட்டிருக்கிறாங்க. இதில் பார்த்தோன்னா சருகடி நோய் அதிகமாக இருக்குதுங்க. வந்து இலவழி வந்து 2 டைமு ஸ்ப்ரே பண்ணிக்கிறாங்க. கேட்கலிங்க. கேட்டுச்சுன்னா ஒரு 10 to 15 நாள் வரைக்கும் கேட்குது, மறுபடியும் ரிட்டன் ஆகுதுங்க. அப்புறம் நம்ம யூடியூப் சேனல் பார்த்துட்டு கூப்பிட்டுருந்தேன் அப்படிங்க, இந்த மாதிரி ஸ்டேஜுக்கு வந்து சருகடி நோய்க்கு இன்ஜெக்ஷன் பண்ணலாங்களா தம்பி அப்படின்னு. பண்ணிக்கலான் இருக்கிறேன். நம்ம தோட்டத்துக்கும் தேவைப்பட்டால் ஸ்க்ரீன் நம்பர் வர நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்க.